இலை சமின்னு பேரு, சமித்துன்னு பேரு அதுதான் வந்துச்சு. சமித்துனா வன்னியை சமித்து, சமி அப்படின்னா வன்னித்துன்னு அர்த்தம். வன்னி மரம். அந்த வன்னி இலைகளை கொண்டு போய் சேர்த்து கருப்பு ஆடையை அந்த வாசலில் இருக்கிற ஏழைகளுக்கெல்லாம் தானம் கொடுத்து, கையில் இருபது ரூபா பணம் கொடுத்து, நாலு பேருக்கு சாப்பாடை வாங்கி போட்டு, இந்த இப்போ பாடக்கூடிய இந்த பதிகத்தை ஓரமாக உக்காந்து இந்த பதினோரு பாட்டை ஓரமாக உக்காந்து பாடிட்டு தரிசனம் செய்து வந்தால் சனி பகவான் உங்களுக்கு நன்மையே செய்வார். சனி கிரகம் நன்மையே செய்யும். கும்பராசி, மகர ராசி, சிம்ம ராசி, கடகராசி, கன்னி ராசி, எந்த ராசியாக இருந்தாலும் பரவாயில்லை, உங்களுக்கு நன்மையே செய்யக்கூடிய அனுகிரகம் தரக்கூடிய பகவான் சனி பகவான். இந்த பதினோரு பாட்டையும் பாடணும், அப்பதான் புண்ணியம். நீங்கள் எள்ளு விளக்கு ஏற்றுங்க, தப்பு சொல்லலை. ஆனால் ஏற்றும் போது இந்த பாட்டை சொல்லணும். நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சரட்சரம் அப்படின்னு சொல்ல முடியாது அவங்க. தத்புருஷாய வித்மகே காகத் புஜாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாது. அதெல்லாம் வாயில வராது சாமி, எங்களுக்கு வாயில வராது. என்னையா வாயில வரும்? சனியன்னு வாயில வருமா? வரும். அப்படி வரப்படாது. என்ன வரணும்? இந்த போகமார்த்த பூன்முளையாளுங்கிற முதல் பாட்டு வரணும். ஒரு பாட்டாவது பாடணும். அதுவும் முடியலையா திருநள்ளாரான்னு சொல்லுங்க. திருநள்ளாரா அப்படின்னா போதுமா? நல்லாரா என நம் வினை நாசமேங்கிறார்.